ஸ்ரீ குருப்யோ நமஹ. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. மாத பலன்கள் வருது, தமிழ் மாதம், இங்கிலீஷ் மாதம், இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள், ஜோதிட பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான பதிவு, ஆதித்யாதி நவகிரகங்களில் ஒன்பது பேரில் முக்கியமான ஒரு கிரகம், ஒளிமயமான கிரகம். என்னதான் சூரியன்ட்ட வெளிச்சம் இருந்தாலுமே கூட அதை தாண்டி நற்குணங்கள் நிறைந்த ஒரு கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா தேவபிராமணன்னு சொல்லக்கூடிய குரு பகவான். அவரை பிரகஸ்பதினு சொல்கிறாங்க, தேவபிராமணன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த நல்ல அனுஷ்டானங்கள், ஆச்சாரங்கள், ஆச்சார அனுஷ்டானங்களோடு மட்டுமல்லாது நல்ல உயர்ந்த பண்புகள் இதெல்லாம் உடைய ஒரு ஒரு ஜாதகத்தில் குரு லக்னத்தில் இருப்பாரே ஆனால் அந்த ஜாதகனை நம்பி நம்ம பொண்ணு கொடுக்கலாம். குறிப்பிட்ட லக்னத்துக்கு ஆகாது, அது நம்ம பார்த்துக்கணும். ஒரு கடக லக்னம், கடக லக்னத்தில் குரு இருக்கார், அந்த மாப்பிள்ளைக்கு நம்ம எதுவுமே பார்க்க வேணாம், பொண்ணை கொடுத்துடலாம், நல்லா வச்சு பார்த்துப்பார். அதை போல் இந்த குருவானவர் அவ்வளோ வசத்தியானவர், உயர்ந்தவர், நற்குணங்கள் உடையவர். அந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அந்த வக்ரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உலகம் முழுவதும் பலவிதமான தடைகள். நிறைய பேருக்கு நல்லா போயிட்டு இருக்கும் லைஃப், நல்லா போயிட்டு இருந்தது சார், ஜம்முன்னு போயிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு சார். எனக்கு ஆகஸ்டில் வேலை போயிடுச்சு சார், ஆகஸ்டில் வீட்டுக்காரர் வெளியில் வெளியூர் போயிட்டார், இங்கே ஒரே மாமியாரோட சண்டை சார், ஆகஸ்டில் எனக்கு இது நடந்தது சார், பிஸ்னஸ் நல்லா இருந்தது, திடீர்னு என்ன நடந்ததில்ல, ஆகஸ்ட் மாதம் வந்து டல்லாக இருக்குது. அப்போது எப்போ இந்த குரு பகவான் வக்ரகதி அடைந்தாரோ அன்று முதல் இந்த பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நிறைய கால தடைகள், செயல் தடைகள், business, job, family, income, loan, கடன் சுமைகள், இல்லைன்னா அவ எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் தடைகள், இப்படி நிறைய விஷயங்களில் உலகம் முழுவதும் உங்களுக்குன்னு இல்லைங்க, தனிப்பட்ட முறையில் உங்களுக்குன்னு இல்லைங்க, நிறைய இடங்களில் இந்த குரு வக்ர வக்ரம் தான் ஒரு பெரிய காரணமாக, பிரச்சனைக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அப்போ அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார்? பிப்ரவரி அஞ்சாம் தேதி சாயந்தரம். அப்போ பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் உங்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல திருப்பம் காத்திருக்கிறது. அற்புதமான திருப்பம், ஒரு நல்ல திருப்பம் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே நீங்கள் நிறைய விஷயம் நினச்சிருக்கலாம் மனசில், இது நடக்கணும், அது நடக்கணும், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் எவ்வளோ முயற்சி செய்தேனே, எவ்வளோ ட்ரை பண்ணேன், எனக்கு வேலை கிடைக்கல. இந்த வேலை கிடைக்கிறது, ஃபேமிலி ப்ராப்ளம், அல்லது அல்லது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இதுக்கெல்லாம் சரியான வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். வெறும் ஜாதகமும் தசாபுத்தியும் பலனும் மட்டும் கேட்டால் போகாது, வழிபாடு ரொம்ப முக்கியம். இப்போ அந்த வழிபாடும் சேர்ந்து தான் உங்களை வந்து ஜெயிக்க வைக்கும். அதனால தான் பரிகாரங்கிற ஒன்றை ரிஷிகள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இது நாம் ஏதோ பார்த்து செய்யறது கிடையாது. அது பரிகாரம் என்பது எந்த jothidam வந்து எந்த ரிஷியால் சொல்லப்பட்டதோ அந்தந்த ரிஷிகளே அதுக்கு பரிகாரமும் சொல்லி கொடுத்துருக்காங்க, நிவர்த்தியும் வழியும் காமிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, இந்த குரு பகவான் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ திருமணம் நின்று போனது, தடைகள் ஏற்பட்டது, மெயினாக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கலாம், பாதியில் நின்றுருக்கலாம், லோன் வராமல் இருந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்ரூவல் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை கட்ட ஆரம்பித்து தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், அப்படி கட்டிட்டு பாதிலே நிற்கலாம், இல்லை கிரகப்பிரவேசம் உள்ளே போக முடியாமல் இருக்கலாம், இல்லை உள்ளே போனதுக்கப்புறம் ட்ரபுள் ரொம்ப அதிகமாக இருக்கலாம் பிரச்சனை. அந்த வீட்டில் வாடகை வீட்டில் இருந்தவங்களும் நான் நிம்மதியாக இருந்த சாமி இங்கே இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப என்னை படுத்தி எடுக்குது. அப்படி இல்லைன்னா அதை வந்து யார் பேர்லையாவது எழுதுறது, அதில் ஏதாவது டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வருது, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. இப்படி பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விவசாயிகளாக இருப்பார்களே ஆனால் விவசாயம் பொய்த்து போவது, விவசாயத்தில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் எதிர்பாராத ஏமாற்றங்கள், நஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன், நஷ்டம்னு சொல்ல மாட்டேன், பட் அது ஒரு ஏமாற்றங்களாக இருக்கலாம். அல்லது நீங்கள் ரொம்ப நம்பி இருந்த ஒரு விஷயம் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கலாம். அதாவது உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அல்லது உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலையாட்கள், அவங்க ஏதேனும் மனசு கஷ்டப்படும்படியோ இல்லை ஏதேனும் திருட்டு அல்லது சம்மந்தப்பட்ட ஒரு கலகம் அல்லது மறைமுகமான ஒரு விஷயங்களை செஞ்சுருக்கலாம். அப்போ இது எல்லாமே குரு வக்ரம் அடைந்ததால் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக அல்லது மாறுபட்டதாக நடந்து கொண்டிருக்கும். இது எப்போ மாறும்? இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது. இது எப்போ மாறும்? இது மாறினாதான் நமக்கு நிம்மதியாக இருக்க முடியும், நிம்மதியாக தூங்க முடியும், நிம்மதியாக வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய என் பக்தர்களே, நீங்கள் எதிர்பார்த்த வக்ர நிவர்த்தி பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் ஆறாம் தேதி விடுகின்ற காலை பொழுது உங்களுக்கு அற்புதமான விடியலாக, அற்புதமான விடியல் பொழுதாக அமைகிறது. அப்போ இந்த guru vakra nivarthi உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சகராசி அன்பர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சகராசி அன்பர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி அற்புதமான கால நேரம், கோல்டன் பீரியட் அப்படிதான் சொல்லணும், ஒளிமயமான எதிர்காலம். சார், விருச்சக ராசியை பொறுத்தவரையிலும் இந்த அர்த்தாஷ்டம சனி ஒரு கஷ்டம். எல்லாமே நடக்குது, பரவாயில்ல. அதுவும் குறிப்பாக இந்த அனுஷ நட்சத்திரம், இன்னும் சொல்லப்போனால் கேட்டை நட்சத்திரம்லாம் ஒரு விரக்திக்கே வந்துடுவாங்க. ச்சே, ஒன்றுமே எல்லாமே இருக்கும், வசதி வாய்ப்புகள்லாம் ஒன்றும் குறை இருக்காது. சும்மா அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். வசதி வாய்ப்புக்கு குறை குறைவு இருக்காது. எந்த வாழ்க்கையை நடத்துகிறீங்களோ அதெல்லாம் சி சிறப்பாக போய்கிட்டு இருக்கும். ஆனால் மனசு ஒரு விரக்தியாக இருக்கும். ச்சே, நமக்கு ஒன்றுமே இல்லையே, நம்ம எதுவுமே நடக்கலையே அப்படின்னு மனசு ஒரு வெறுப்பாக இருக்கும். அப்படின்னா ஒரு விரக்தியாக இருக்கும். அதுக்கு காரணம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனி. அது கூட இந்த மார்ச் மாதம் மார்ச் மாதத்தோடு முடியுது. ஏப்ரல் மாதத்துலேருந்து விருச்சக ராசி சூப்பராக போகிறீங்க. அடுத்து நம்ம சனி பயிற்சியும் போட போகிறோம். அப்போது இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் நூற்றி எண்பது டிகிரியில் சம சப்தமமாக நிற்கக்கூடிய அந்த குரு பகவான், குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ குரு யாரை பார்க்கிறார்? சம சப்தமமாக ஏழாவது பார்வையாக, நேர் பார்வையாக, முதல் பார்வையாக விருச்சக ராசியை பார்க்கிறார். உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டத்தில் இருந்தாலும் சரிதான், நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், குடும்ப பெண்களாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம். என் குடும்பம் ஒரு நேரத்தில் நல்லா இருந்தது சாமி, எங்கள் குடும்பம் ஒரு காலத்தில் சூப்பராக இருந்தது, எங்கள் வீட்டுக்காரர் இருந்தவரெல்லாம் அருமையாக இருந்தது, அப்படி இல்லைன்னா எங்கள் மாமனார் இருந்தவரும் நல்லா இருந்தது, அவர் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாருங்க. இல்லை எங்கள் அப்பா இருந்தவரும் சூப்பராக பார்த்துக்கிட்டாருங்க, எங்கள் வீட்டுக்காரர் இருந்தவரும் சூப்பராக பார்த்துக்கிட்டாரு. அப்போ குடும்பம் சிறப்பாக இருந்த அப்புறம் நாங்கள் ஓஹோன்னு இருந்தோம், ரெண்டு காரு, நாலு காரு, நாலு வீடு இருந்தோம். இப்போ எல்லாமே முடங்கி போச்சு.
குடும்பம் வளர்ச்சி அடையலை, பசங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, குழந்தையே பிறக்கல சாமி, மன வேதனையாக இருக்குது. இல்லைன்னா ரெண்டு பேர் இருக்காங்க, படித்து நல்லா வேலைக்கு போகிறாங்க, ஒருத்தன் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்கிறான், இது என்ன சாபமோ தெரியல. இல்லை பொண்ணு பார்க்குறோம், கல்யாணமே அமைய மாட்டேங்குது. இல்லை கல்யாணம் பண்ணோம், சரியாக வாழலை, டிவோர்ஸ் ஆகிடுச்சு. அப்போது குடும்பம் வந்து ஒரு அபிவிருத்தி, ஒரு டெவலப்மெண்ட் ஆகவே இல்லை. குடும்பம் ஒரு கட்டுக்குள்ளே வந்து போச்சு. இது என்ன சூழ்நிலை, இது என்ன பாபத்துவம்னே எங்களுக்கு தெரியலைங்க சாமி. அதே போலத்தான் தொழில் அமைப்புகள். நீங்கள் எந்த வியாபாரம், எனி பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், அரசியல், சினிமா துறை, மீடியா, பத்திரிகை துறைகள், கனிம வளங்கள், group of companies, own business பண்ணக்கூடியவங்க, ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, விவசாயம், ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸு, கனிம வளங்கள், அப்போது ரோடு கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவங்க. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், விருச்சக ராசி அன்பர்களே, தொழில் முடக்கம் இருக்குமேயானால், தொழில் வந்து வருமானம் வந்து ஒரு கட்டு போட்ட மாதிரி இருக்குது சாமி, ஒரு முடக்கம் வச்ச மாதிரி இருக்குது. நல்லா நடந்துட்டு இருந்த விஷயம் இப்போ நடக்கலை, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, திடீர்னு ஒரு பாதிப்பு ஏற்பட்டு போச்சு. நல்லா கம்ப்யூட்டர் வேலை செஞ்சாரு, திடீர்னு லாக் ஆகிடுச்சு. எத்தனையோ இன்ஜினியரை விட்டு பார்க்குறோம், அது சரி பண்ணவே முடியல. சொல்கிறோம்ல, திடீர்னு வீட்டில் வந்து ஒரு மின்சாரம் இபி ப்ரா ஃபால்ட்டு வர்றது, நிறைய விஷயங்கள் மறைமுகமான சில ஒரு சில விஷயங்கள் அடுத்து அடுத்து அந்த ஃபேமிலியில் நடந்துக்கிட்டே இருக்கிறது. இதெல்லாம் விருச்சக ராசிக்கு கடந்த காலங்களாக பிரச்சனைகளாக இருந்திருக்கும். அப்போ அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமேயானால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு நன்மையை செய்கிறது. இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி நேர் பார்வையாக, சம சப்தம பார்வையாக விருச்சக ராசியை பார்க்கிறார். அப்ப நடக்காத பல விஷயங்கள், நிறைய விஷயம் நடக்காம இருக்கு சாமி. நிறைய விஷயங்கள் தடைகளாக இருக்குதுங்க சாமி. வேலை வாய்ப்பாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், திருமணங்கள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணம், காதல் திருமணங்கள். பொண்ணுக்கு முப்பத்தஞ்சு வயசாகுது, பொண்ணுக்கு நாற்பது வயசாகுது, நாற்பது வயசுல கூட இன்னும் பொண்ணுங்க இருக்காங்க, நாற்பத்தி ரெண்டு வயசில் பையன் இருக்கான், நம்ம பார்க்குறோம். ஐம்பத்தி நாலு வயசில் ஒரு பையன் இருக்கான், அவன் நம்ம பையன் தான் சொல்லி ஆகணும், கல்யாணம் ஆகலை இன்னும். அப்போ நான் பொண்ணுக்கே நாற்பது வயசு ஆகுது சாமி, பொண்ணு ஒத்துக்க மாட்டேங்குது.
இப்போ இந்த மாதிரியான திருமண தடைகள் இதெல்லாம் பாபத்துவம் தான் காரணம். பார்க்காத ஜோசியர் இல்லை, போகாத கோவில் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் பண்ணிட்டேன், அப்புறம் ஏன் கல்யாணம் நடக்கலை? அப்போ ஏதோ இன்னும் உங்களுக்கு சரியான குரு வழிகாட்டுவதற்கு சரியான குரு அமையலை. அப்போ அதுபோல் திருமண தடைகள் இருக்குமே ஆனால் செகண்ட் மேரேஜாக இருக்கலாம், ஆசைப்பட்ட திருமணமாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி திருமண தடைகள், குழந்தை பாக்கியங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட கைகூடுவதற்கு, நினைத்த காரியம் கைகூடுவதற்கு அற்புதமான கால நேரமாக இந்த guru vakra nivarthi அடைகிறது எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே. அதே போலத்தான் உடல் நிலை ஆரோக்கியம் நம்ம பார்க்குறோம். சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இந்த விருச்சக ராசியில் ஆட்டிசம் ப்ராப்ளம் வர்றது, பேச முடியாமல் இருக்குது, நடக்க முடியாமல் இருக்கிறது, அப்படி இல்லைனாக்கா சாப்பிட முடியாமல் இருக்கிறது, பேச முடியாமல் இருக்கிறது, இதெல்லாம் நிறைய இந்த குழந்தைகளுக்கு ஏழு வயசு, ஒன்பது வயசு, இன்னும் சிறு வயசு இல்லை, இல்லை பிறப்பிலேயே கூட அப்படி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதெல்லாமே ஜாதக கர்மா. அந்த மாதிரியான உடல்நிலை ஆரோக்கிய குறைபாடுகள், அப்படி இல்லைன்னா வயசானவங்க வயசானவங்களுக்கு கூட வரக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ், மறைமுகமான பிரச்சனைகள், இன்னும் சொல்லப்போனால் செய்வினை கோளாறுகள், மனசில் வரக்கூடிய பயம், ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குன்னா அதெல்லாம் விருச்சக ராசிக்கு பொருந்தும். அப்போ அந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு, தீர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. ஸோ இந்த guru vakra nivarthi உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் வரும், உயர்ந்த பதவிகள் கிடைக்கும், அரசியல் குழப்பங்கள் தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும், இன்னும் பல நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு என்ன நன்மை நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அறிந்து அதற்குரிய வழிபாடுகளையும் செய்வீர்களேயானால் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறலாம் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. அன்பு நேயர்களே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.